அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இப்போ வந்து கேரளாவில் வந்து வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுல, அதில் வந்து முஸ்லீம்லாம் வந்து மௌத்தா போயிடுறாங்களே.
அலைஹிஸ்ஸலாம்.
அப்போ வந்து மக்கள்லாம் சொல்கிறாங்க, இவங்க பாவம் செஞ்சிட்டாங்க, அல்லாஹ் தான் வந்து இவங்களை வந்து அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து குரான்லேயும் ஹதீஸ்லேயும் எப்படி கூறப்பட்டுக்குது?
நல்ல சகோதரர் நல்ல ஆழமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேட்குறாருன்னா, இப்போ சமீபத்தில் வயநாடுல, கேரளாவில் வயநாடுல நிலச்சரிவு ஏற்பட்டு கணிசமானவங்க இறந்து போனாங்க, பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. இது அல்லாஹ்வுடைய அழிவுனால தான், தண்டனையினால் தான் வந்தது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கடல் பிரளயமாக இருக்கட்டும், பூகம்பமாக இருக்கட்டும், மண் சரிவாக இருக்கட்டும், இது போன்ற அழிவுகள் எல்லாமே அல்லாஹ்வுடைய தண்டனையா என்று இறுதியிட்டு அறுதியிட்டு கூற முடியாது. ஏன் கூற முடியாது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்களும் முந்தைய நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்ட அந்த வரலாறுகள் தான் அது சொல்றதுக்கு தடையா இருக்கு. என்ன வருகிறது வரலாறுல? அல்லாஹ்வுடைய அழிவு இருக்குல்ல, தண்டனை. பாவம் நடக்கும் பொழுது பாவிகளை அல்லாஹ் அழிக்கிறான்ல. நூஹு நபியுடைய சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி அழிச்சான் என்று குர்ஆன்ல இருக்கு. ஷுஐப் நபியுடைய சமுதாயத்தை அல்லாஹ் எப்படி அழிச்சான் குர்ஆன்ல இருக்கு. சாலிஹ் நபி, லூத் நபி அவங்களுடைய சமுதாயத்தெல்லாம் அல்லாஹ் எப்படி அழிச்சான் நீங்க பார்க்கலாம். அதுல எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? நல்லவர்களை வெளியேற்றி விட்டு கெட்டவர்களை மட்டுமே தங்கி வைத்து அங்கே அல்லாஹ்வுடைய அழிவை ஏற்படுத்துகிறான். நல்லவர்களை வெளியே கொண்டு வந்துட்டு கெட்டவர்கள் மட்டுமே அந்த பூமியில் தங்க வைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தண்டனை இறக்குறான். இடியின் மூலமா, சப்தத்தின் மூலமா அல்லாஹ் சில பேரை மரணிக்க வச்சிருக்கிறான். லூத் நபியுடைய சமுதாயத்தை நான் ஆணும் ஆணும் திருமணம் செய்யலாம்னு இப்ப சில பேர் கிளம்பியிருக்கான்ல, எல்ஜிபிடி கியூ எல்லாம் கிளம்புறான்னு. இந்த மாதிரி லூத் நபியுடைய காலத்துல வாழ்ந்தாங்க. ஆண் பெண் என்ற முறையை மாற்றி ஆணும் ஆணும் என்ற மாதிரி தவறான இச்சையில செலுத்தக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ் தண்டனையை கொடுத்தான். லூத் நபியை வெளியே கொண்டு வந்துட்டு அந்த கெட்டவர்களை அல்லாஹ் கீழே உள்ள பூமியை மேலே கொண்டு வந்து மேலுள்ள பூமியை கொண்டு வந்து அப்படியே அழிச்சு கல்மழையெல்லாம் இறக்கினான்னா வருது ஹதீஸ், குர்ஆன் வசனங்கள்ல வருது. இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து பல வகையில தண்டனை கொடுக்குறானே. நூஹு நபி கப்பல்ல தண்ணீர் மூலமா அந்த மக்களை அழிக்கிறான். கப்பல்ல நல்லவர்களை மேலே ஏத்திட்டான் அல்லாஹ், கெட்டவர்களை மட்டுமே பூமியில தங்க வச்சு அங்க அல்லாஹ் வேற இருக்கிறான். ஆனால் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய சமுதாயத்துல ஒரு பேரழிவு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில இது அல்லாஹ்வுடைய தண்டனை தான் என்று ஏன் அறுதியிட்டு கூற முடியலன்னா, இதுல எல்லா பேரும் இல்லை இறந்து போறாங்க, குழந்தைங்களும் சேர்த்து இறந்து போறாங்க. பலவீன குழந்தைங்கன்றவங்க பாவம் அறியாதவங்க தானே.
குழந்தைகளும் குழந்தைகளும் இறந்து போறாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களும் இறந்து போறாங்க, ஆண்கள் பெண்கள் முதியவர்கள் என பாரபட்சம் இல்லாம எல்லா மதத்தவர்களும் முஸ்லிம்கள் உட்பட இறந்து போறாங்க. முஸ்லிம்கள் கொல்லப்படக்கூடாதுல்ல, தௌஹீத்வாதிகளா இருந்தா கூட கொல்லப்படக்கூடாதுல்ல, எல்லா பேருமே இறந்து போறாங்க. அப்போ இதை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு சொல்லிட்டு போனாங்க. கடைசி காலகட்டத்தில் காபத்துல்லாவை இடிப்பதற்காக ஒரு கூட்டம் வருவார்கள். கடைசி காலகட்டத்தில் காபாவை இடிப்பதற்காக ஒரு கூட்டம் வருவார்கள். அப்போது அல்லாஹ் ஆரம்ப நபர் முதல் கடைசி நபர் வரைக்கும் பூமியில் புதைய செய்து விடுவான் என்று சொன்னார்கள். ஆரம்ப நபர்கள் முதல் இறுதி நபர்கள் வரை அந்த காபாக்கு அருகில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் பூமியில புதைய செஞ்சிருவான்னு சொல்லும் பொழுது ஆயிஷா அம்மையார் கேட்குறாங்க, என்னது அல்லாஹ் எல்லாத்தையும் புதைய வச்சிருவானா? காபத்துல்லா பக்கத்துல வியாபாரிகள்லாம் இருப்பாங்களே, முஸ்லீம்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் இதுல சம்பந்தமே இல்லாத நபர்கள் அங்கே நின்றுட்டு இருப்பாங்களே அப்படின்றாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களும் சேர்த்து தான் பூமிக்குள் புதைய செய்யப்படுவார்கள், நல்லவங்களும் சேர்ந்து தான் பூமிக்குள்ள போவாங்க. காபத்துல்லா உடைக்கணும்னு வந்தானே அவனும் பூமிக்குள்ள போவான், கடையில வியாபாரம் செஞ்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்களே அவனும் பூமிக்குள்ள போயிடுவான். யுபு அசு அலா நீயாத்திஹிம், மறுமையில அவரவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நீயத்துக்கு ஏற்ப எழுப்பப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு அழிவு வந்தால், அல்லாஹ்வுடைய ஒரு தண்டனை வந்தால் அதில் இறந்து போகக்கூடியவர்களாக நல்லவர்களும் இருப்பாங்க, கெட்டவர்களும் அதில் இருப்பாங்க. நல்லவர்கள் அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப எழுப்பப்படுவாங்க, கெட்டவங்க பாவியாக அவங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப எழுப்பப்படுவாங்கன்னு சொல்றாங்க. அதனால இது காபத்துல்லா சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொன்ன முன்னறிவிப்பு. அப்போ அல்லாஹ்வுடைய அழிவு வரக்கூடிய சூழ்நிலையில இந்த உம்மத்துல கெட்டவர்கள் மட்டுமே அழிக்கப்படக்கூடிய நடைமுறை இல்லை, நல்லவர்களும் சேர்ந்து புதைத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு அம்சம். இது இல்லாம குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனிதர்கள் எப்படியெல்லாம் சோதிப்பான்னு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, வல நபுலுவன்னக்கும் பிஷையிம் மினல் ஹௌஃப் வல் ஜூ வ நக்ஸிம் மினல் அம்வால். என்னெல்லாம் அல்லாஹ் சொல்றான்? உங்களை நாம் பலவற்றில் சோதிப்போம். எதிலெல்லாம் சோதிப்போம்? பசியை கொண்டு உங்களை சோதிப்போம். பசி இருக்குல்ல, பசியை கொடுத்து உங்களை சோதிப்போம். பயத்தை கொடுத்து உங்களை சோதிப்போம். மூன்றாவது, உயிர்களை எல்லாம் பறித்து உங்களை சோதிப்போம். நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்போம். காசு பணத்தை குறைத்து உங்களை சோதிப்போம். பஷீரி சாபிரீன், பொறுத்து கொண்டோருக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். வைதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அவர்களில் ஒருவருக்கு, முஸ்லிம்கள்ல ஒருத்தருக்கு முசீபத் வந்தால், கஷ்டம் வந்தால், இது போன்ற ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வின் பக்கம்தான் செல்ல இருக்கிறவர்கள் என்று சொல்வார்கள். நல்லா சொல்றான். அப்போ பயம், பசி, உயிர்கள் பறிப்பு, லாபத்தில் நஷ்டம் ஏற்படுறது, பொருளாதாரத்தில் குறைவு ஏற்படுறது, இது போன்ற பல வகையில் உங்களை சோதிப்பேன்னு அல்லாஹ் சொல்றானே. இந்த பேர் அழிவு எல்லாம் உயிர் இழப்பு தானே. அப்போ சோதனையாக கூட இது இருக்கலாம். ஒரு மண் சரிவு என்பது, மண் சரிவு ஏற்பட்டு உயிரை இழக்கிறது என்பது அல்லாஹ்வுடைய தண்டனையாகவும் இருக்கலாம், அல்லாஹ்வுடைய சோதனையாகவும் இருக்கலாம். நமக்கு தெரியாதுல்ல. இறை தூதர்கள் இருக்கிற காலகட்டத்தில் தான் நல்லவர்கள் வெளியே வந்துருவாங்க, கெட்டவர்கள் மட்டுமே அழிக்கப்படுவாங்க. கெட்டவர்கள் மட்டுமே அங்கே அழிக்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தண்டனை தான் என்று கன்ஃபார்மா நம்ம சொல்ல முடியும். லூத் நபி சமுதாயத்துக்கு வந்தது அல்லாஹ்வுடைய தண்டனை தான் சொல்ல முடியும். நம்ம நூஹ் நபியுடைய சமுதாயத்துக்கு வந்தது அல்லாஹ்வுடைய தண்டனை தான் சொல்ல முடியும். இதெல்லாம் தண்டனை நம்ம சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, அல்லாஹ் சோதிப்பேன்னு சொல்லி காட்டுறான். பல இடத்துல நீங்க செஞ்ச பாவத்தினாலதான் உங்களுடைய இந்த தீமைகள்லாம் ஏற்படுதுன்னு சொல்லி காட்டுறான் அல்லாஹ். ஜஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கசபத் ஐதின் நாஸ். பூமியில இது போன்ற குழப்பங்கள் ஏற்படுவதற்கு காரணம் மனுஷங்களுடைய கைகள் செஞ்ச தீமைகள் தான் காரணம் என்று அல்லாஹ் சொல்றான். ஆகையினால் மனிதர்களுடைய கரங்களால் ஏற்பட்ட தீமைகள் தான் இதெல்லாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக இது தண்டனையினால் வந்ததா, அல்லாஹ் சோதிக்கிறதுனால இந்த மாதிரி கொடுத்துருக்கிறானா என்பதற்கு திட்டவட்டமாக நம்ம சொல்ல முடியாது. இது சோதனை தான் என்று சொல்ல முடியாது, இது அழிவு தான் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இறை தூதர்கள் வாழக்கூடிய காலகட்டத்தில் தான் அது தெளிவாக தெரியும். அல்லாஹ்வுடைய அழிவு வந்திருக்கிறது என்பதற்கு இறை தூதர்கள் வெளியே நல்லவங்களை வெளியே கொண்டு வந்துருவாங்க, கெட்டவங்க மட்டுமே தங்க வச்சு அழிக்கப்படுவாங்க. இது போன்ற நிலை நிலை வந்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் மாறுபடுகிறது. அதனால இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்த உடனே மௌத்தானவங்கெல்லாம் நீங்க செஞ்ச பாவத்தினால தான் உங்களுக்கு தண்டனை வந்திருக்குது என்றெல்லாம் நம்ம டிக்ளேர் செஞ்சிட முடியாது. அதே மாதிரி இன்னும் சில பேர் தண்ணீர்ல மூழ்கி இறந்தவங்கெல்லாம் ஷஹீது, கட்டிட இடிபாடுகள்ல இடிஞ்சு இறந்து போனவங்களாம் ஷஹீது என்று ஹதீஸ் இருக்கு. அதை எடுத்து சில பேர் கேட்கறதையும் நம்ம பார்க்குறோம். மண் சரிவுல இறந்து போனவங்க கட்டிட இடிபாடுகள் இறந்து போனதுக்கு சமந்தான், தண்ணீர்ல மூழ்கி இறந்து போனதுக்கு சமந்தான் இது, எனவே இவங்களாம் ஷஹீது தான் என்று சொல்றாங்க. ஷஹீதுகள் என்று சொன்னால் சொல்லலாம், ஆனால் அவங்ககிட்ட ஈமான் இருக்கணும், அவங்ககிட்ட இணை வைப்பு ஷிர்கு இல்லாத நிலையில இருக்கணும். ஷிர்கு இல்லாத நிலையில அல்லாஹ்வை சரியாக அவர்கள் நம்பியிருப்பார்களே ஆனால் நம்ம ஆதரவு வைக்கலாம். டிக்ளராக என்ன செஞ்சிட முடியாது, நம்ம திட்டவட்டமாக அவங்களாம் சொர்க்கவாசிகள் என்று யாருக்கும் நம்ம சொல்வதற்கு நமக்கு அதிகாரமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூலுல்லாஹ் த தடுத்திருக்கிறாங்க. ஆயிஷா அம்மையார் வந்து ஒரு சின்ன குழந்தையுடைய ஜனாசா தொழுகையில பார்க்கறதுக்காக போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அங்க இருக்கிறாங்க, ரசூலுல்லாவும் அங்க இருக்கிறாங்க.
அப்போ ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, உஸ்ஃபூருன் மின் அசாஃபீரில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய சிட்டுக்குருவியில ஒரு சிட்டுக்குருவி செத்து போச்சு அப்படின்றாங்க ஆயிஷா அம்மையார். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஆயிஷா சொல்லிட்டியா, இன்னும் மிச்சம் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. தடுக்கிறாங்க. உனக்கு அது அந்த அதிகாரம் கொடுத்தது யார்? சின்ன குழந்தையா இருந்தாலும் நீ சொல்லக்கூடாது, யார் சொர்க்கவாசி யார் நரகவாசின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மையார் தடுக்கிறாங்க. உஸ்மான் பின் மதுஊன் என்ற ஒரு நபித்தோழர், உஸ்மான் பின் மதுஊன் என்ற ஒரு நபித்தோழர், அவர் வந்து நல்ல இபாதத்சாலி, நல்ல ஒரு தியாகி, ஹிஜ்ரத் மேற்கொண்டவர், பத்ரு போர்ல கலந்து கொள்ளக்கூடிய அளவுல ஒரு தியாகியாக இருந்தார். அவர் இறந்து போயிட்டார். ஒரு அம்மா என்ன செய்யறாங்க, அவர் பார்த்துட்டு அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்திட்டான். கண்ணியப்படுத்திட்டான்னா ஷஹீத் தானே அர்த்தம். யார் முன்னாடி சொல்றாங்க? ரசூல்லாவுக்கு முன்னாடி. ரசூல்லா சொல்றாங்க, நான் நபி, எனக்கே நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது, இப்படிலாம் சொல்லாதுன்றாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா வாய் முடிக்கிறாங்க, இவருக்கே சொல்லக்கூடாதுன்னா வேற நான் யாருக்குமே நான் சொல்றது இல்லை அப்படின்றா. அதனால உலகத்துல திட்டவட்டமாக யாரை என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்துல பாருங்க, அல்லாஹ் யாரை சொர்க்கவாசின்னு சொல்லிட்டானோ, ரசூல்லா யாரை சொர்க்கவாசின்னு சொல்லிட்டாங்களோ அவங்கள தவிர நம்ம யாரையும் சொர்க்கவாசி நரகவாசின்னு சொல்லக்கூடாது. வெளிப்படையை பார்த்து நல்லவராக இருப்பார் முடிவு செஞ்சுட்டு போயிடணும், அவ்வளவுதான். வெளிப்படையாக பார்த்து கெட்டவர் முடிவு பண்ணிட்டு போயிடணுமே தவிர அவருடைய மறுமையை இந்த உலகத்திலே என்ன செய்ய முடியாது, ஜட்ஜ்மெண்ட் செய்யக்கூடாதுன்னா எப்படி அப்துல் காதர் ஜீலானி அவுலியான்னு நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணீங்க? தர்கால் அடங்கி இருக்கக்கூடிய நபர்கள் அவுலியாக்கள், நல்லடியார்கள், சொர்க்கவாசிகள் என்றெல்லாம் செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கா? எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அது மறுமையில தானே தெரியும். அவங்களாம் அப்துல் காதர் ஜீலானி சொர்க்கவாசியா நரகவாசியான்னு மறுமையினால தான் தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை சொர்க்கவாசி என்று சொல்லிட்டு போனாங்களோ அவர்களை தவிர நம்ம யாருக்கு என்ன செய்யக்கூடாது, அவுலியா சொர்க்கவாசி நல்லவர் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லவே கூடாது. அப்போ இந்த அடிப்படையை நம்ம புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, அழிவு என்பது போன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்.
الله أكبر الله أكبر.